பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவருடைய கிருபை இல்லாமல் நம்மளால செயல்படவே முடியாதுங்க. அதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம், எங்கள் குடும்பம் அதை உணர்ந்திருக்கிறது. அவருடைய கிருபையினால தான், அவருடைய தயவுனால தான், அவருடைய இரக்கத்தினால தான் நாங்கள் இந்நாள் வரைக்கும் சுகபலன் ஜீவனோடு கூட அவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அவருடைய கிருபை எங்களுக்கு இல்லைன்னா நாங்கள் ஒன்றுமே இல்லாதங்க, ஒன்றுமே இல்லை. பாவிகளாகி எங்களை அவர் நேசித்தார் அல்லவா? அது எவ்வளவு பெரிய கிருபை. ஒன்றுமில்லாத நேரத்திலெல்லாம் எங்களுக்கு உதவி செய்ய ஓடி வந்தார் அல்லவா? அது எவ்வளவு பெரிய கிருபை. யாரும் இல்லாத நேரத்துல எங்களை தூக்கி சுமந்தாருங்க. அவருடைய கிருபை எப்பேற்பட்டதா இருக்கிறது. அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு, எங்களை சுமந்தவர் அவர். அவரை நினைத்து உங்க கிருபை தான் எங்களை தாங்குகிறது ஐயா, உங்களை கிருபை தான் எங்களை நடத்துகிறது ஐயா என்று சொல்லி நாங்கள் பாடப்போகிறோம் அவரை புகழ்ந்து. நீங்களும் எங்களோடு சேர்ந்து பாடுறீங்களா? வாங்க பாடலாம். உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. ஒன்றுமில்லா நேரங்களெல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது. ஒன்றுமில்லா நேரங்களெல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. ஊழியத்தின் பாதையில் எல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபை இது. ஊழியத்தின் பாதையில் எல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவருடைய கிருபைதான் எங்களை இந்நாள் வரைக்கும் நடத்தி கொண்டு வருகிறது. இந்நாள் வரைக்கும் எங்களை பாதுகாத்து வருகிறோம் அவர்தான். ஊழியத்தின் பாதையில் நான் சோர்ந்து போகின்ற வேளையில கவலைப்படாத என் மகனே என் மகளே என்று சொல்லி கரங்களை பிடித்து தூக்கி நிறுத்தி என்னை மறுபடியுமாக என்னுடைய ஸ்தானத்தில் நிறுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த அடிமையை சாட்சியா வச்சிருக்கிறார். உங்களை சாட்சியாக இருப்பதற்காக உங்களை அழைக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? வாங்க, அவரோடு கூட சேர்ந்து பயணிப்போம். எல்லை இல்லாத சமாதானம், நிறைவான ஆசீர்வாதம், நிம்மதியான ஒரு வாழ்வு கர்த்தர் தர அவர் ஆயத்தமாயிருக்கிறார். அவரை நீங்க பிடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் அவருடைய கிருபையினாலே கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதற்கு இந்த அடிமை பிள்ளைகளாக எங்களை சாட்சிகளாக வைத்திருக்கிறார். உங்களையும் சாட்சியாக வாழ அழைக்கிறார். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி காத்துக் கொள்வாராக.
Amen. God bless you.